அன்பான நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பளவான. அன்பு நேயர்களே, இந்த செப்டம்பர் மாதத்தில் எப்படி இருப்பேன், எப்படி இருந்தால் நான் சமாளிக்க முடியும், நான் எது செஞ்சு எப்படி என்னுடைய உத்வேகத்தை நல்ல வழியில் எடுத்துட்டு வரலாம், இப்படிப்பட்ட கேள்விகள்லாம் உங்கள்கிட்ட இருக்கும். ஆனால் ரொம்ப துடிப்பாகவும் ரொம்ப திரளாகவும் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டும் வாழக்கூடிய நீங்கள் உங்களுக்கு நினைக்கிற விஷயங்கள் நிறைய நேரத்தில் நடக்க மாட்டேங்குது. யார் மீதெல்லாம் பாசம் வைக்கிறீங்களோ அந்த பாசத்துக்குரியவர்கள் நெருங்க மாட்டுறாங்க. நெருங்கினாலும் ரொம்ப நாள் இருக்க மாட்டுறாங்க. தாயோ தாரமோ பிரச்சனை இருக்கும். தாய் இருந்தால் தாரம் இல்லை, தாரம் இருந்தால் தாய் இல்லை, தாயும் தாரமும் இருந்தால் பிரச்சனைகள். இது மாதிரி யாருக்கு என்ன பதில் சொல்கிறது தெரியாது. யார் யார் ஒருவரை பிரிய வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும் இந்த கன்னியா லக்னம் கன்னியா ராசிக்குரியவர்கள் இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒரு எங்கேயாவது ஒரு அடைக்கலம் தேடுகின்ற ஒரு சூழல், கோயில் குளங்கள் போய் தங்குவது, போவது வர்றது, எனக்கு ஒரு அமைதியான சூழ்நிலை வேணும்னு வேண்டுதல், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கும். சின்ன குழந்தைங்களை பிடிச்சி வச்சா கூட கேட்காத கோயிலுக்கு ஓடி போயிடும். ஒரு பத்து வயசுக்குள்ளே, இருபது வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளைங்க அங்கேருந்து என்ன பண்ணால் கோயிலுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு அது மாட்டில் போய் சுற்றிட்டு வரும். அப்படி இருந்தால் தான் அதுக்கு மைண்டு ரிலாக்ஸ் கிடைக்கும். அதனால் எங்கே நான் கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படி சொல்லுவாங்க. அவள் போயிருக்கா இல்லை அவன் போயிருக்கான் சொல்லுவாங்க. ஆனால் அங்கே கோவிலுக்கு போகிறாங்களோ போலியோ, அவங்களுக்கு ரிலாக்ஸ் வேணும் மைண்டு, அதுக்காக போவாங்க. இது கன்னியா லக்ன கன்னியா ராசிக்கு உள்ள இன்றைய நிலை, இந்த செப்டம்பர் மாதத்து நிலை. அது மட்டும் இல்லாமல் ஒரு முப்பது வயசு வரையும் உள்ளவங்க இருக்காங்க, இருபதுலேருந்து முப்பது. அவங்களுக்கு வந்து இப்போ திருமணம், காதல் தோல்வி, காதல் பற்று, யாராவது ஒரு விருப்பம், ஒரு கனெக்ஷன் வந்து ஏற்படும். அப்படிப்பட்ட கனெக்ஷன் ஏற்படும்போது நீங்கள் என்ன நினைப்பீங்க? கண்டிப்பாக இவங்க எனக்கு ஒரு உதவியாக இருப்பாங்களா, நமக்கு நல்லது செய்வாங்களா, இந்த சந்தேகம் ஒன்று இருக்கும் அங்கே. இந்த சந்தேகத்தை எப்படி நம்ம செயல்படுத்துறதுன்னு தெரியாமல் தான் நீங்கள் அவதிப்படுவீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான இந்த கன்னியாலக்ன ராசி நேயர்கள் செப்டம்பர் மாதத்தில் எப்போதுமா வேலை கிடைக்கும். வேலைக்கு முயற்சி பண்ணிதான் வேலை கிடைக்கிற பொசிஷனில் இருக்கும். ஒரு பொசிஷனை அமைச்சு கொடுக்கும் இந்த காலம்.
உங்களுடைய மனசானது மிக மிக மென்மையாக சில பேருக்கு இருக்கும். அதாவது வளர்ப்பிறை சந்திரனாக இருந்தால், தேய்பிறை சந்திரனாக இருந்தால், ஆமாம் எல்லாருக்கும் செஞ்சு செஞ்சு நான் ரொம்ப அவதிப்பட்டேங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க, ஏன் நம்ம என் மனசு கேட்க மாட்டேங்குது, நானாக போய் மாட்டிக்கிறேன், இப்படியெல்லாம் வருத்தப்படுவீங்க. வருத்தப்பட்டாலும் கூட அதற்கு உங்களுக்கு நல்ல பலன் கிட்டும். வயதானவர்களால் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். சில தவறுகள் செய்திருப்பாங்க, அந்த தவறை மறைச்சிருப்பாங்க, அதெல்லாம் இப்போ அம்பலமாயிடும். பன்னெண்டில் இருக்க கேது என்ன பண்ணிடும்னா எடுத்து வெளில விட்டுருவான். ஆவணி மாதம் இது வேறு ச அங்கே என்ன பண்ணிடுறான், சூரியன் வேறு உள்ளே வந்து அதையெல்லாம் தெளிவுபட வச்சுருவான். மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஒருவர் ஒருவர் மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழ்நிலை வரும். இந்த எவ்வளோ பிரச்சனைக்கு இது மன்னிப்பு கொடுத்துட்டா சரியாக போய்டுமான்ற மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் உங்களுக்கு வரும். கன்னியாராசி கன்னியாலக்ன நேயர்களை பொறுத்தவரையும் இந்த செப்டம்பர் மாதத்தில் மிக மிக வெளிப்படையாக சொல்ல முடியாத ரகசியங்களை யாராவது ஒருத்தர்கிட்ட சொல்லி மனம் திறந்து பேசுகின்ற ஒரு வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பை தேடி இருப்பீங்க, சொல்ல முடியாத தவிப்பீங்க. அதற்கு சரியான காலம் இப்பொழுது வரும். குடும்ப சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படி எந்த அளவுக்கு நினைக்கிறீங்களோ அதை விட அதிகப்படியாக வந்து மாட்டிக்கும். நானாக போய் மாட்டிக்கிட்டேன், நானாக வார்த்தையை கொடுத்தேன், நானாக செஞ்சிட்டேன், இல்லை அவங்க வந்து என்னை செய்ய வச்சிட்டாங்க, அப்படிப்பட்ட சூழ்நிலை. இந்த எந்திர தந்திர மந்திர வேலைகள்லாம் இப்போ செய்தது போல் ஒரு யூகமும் மனோநிலையும் ஏற்படும். அகையெல்லாம் எப்படி உண்மைதானா, அதுக்கு விளக்கம் தேடுற மாதிரி மனோநிலையும் இருக்கும். சில பேர் அவதிப்படுவீர்கள், சில பேர் எங்கேயும் சொல்ல முடியாத மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு தவிப்பீங்க. உங்களை பொறுத்தவரையும் எதையும் தெளிவாக பேசி முடிவெடுத்துட்டீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க. அது இல்லாமல் நீங்கள் பேசுவதும் கேட்பதும் சந்தேகத்தில் வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த அமைதி என்பது இருக்காது. ஆக மொத்தத்தில் கன்னியாராசி நேயர்கள் இந்த செப்டம்பர் மாதத்தில் நிறைய விசேஷங்களை சந்திப்பீங்க. நிறைய விசேஷங்களுக்கு நீங்கள் பங்கேற்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். குழந்தைகளோட விசேஷம், கோவில் விசேஷம், குடும்பத்தில் உள்ள விசேஷங்கள் நடக்கும், நல்லது நடக்கும். குடும்பத்தில் நல்ல வரவு, அதற்கேற்ற செலவும் இருக்கும். ஏன்னு கேட்டால் முறையான செலவு, சுப செலவு தான், ஒன்றும் அதிகமான கஷ்ட செலவுன்னு சொல்ல முடியாது.
பெற்றோர்களில் தாய் தாய் சார்ந்த வர்க்கத்திலேயோ ஏதேனும் ஒரு பிரிவினை நீங்கள் அடைவதற்கான நிலை இருக்குது. உங்கள் கால் செருப்பு உங்களை தடுமாற விடும், இல்லை காணாம போகும், இல்லை நாய் தூக்கிட்டு போகும். ஆகையினால இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களோட உடை கொஞ்சம் கிழிவதற்கான நிலை இருக்குது. மிக கவனமாக இருந்து இந்த மாதத்தை கடக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களுடைய அற்புதமான இந்த மாத பலனை கொடுத்தது எல்லாமே பொது பலன்தான். பொதுவாக இந்த கோச்சாரம், நீங்கள் ஒரு வண்டி கிட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த வண்டியை நோக்கி ஏறுங்க, இந்த வண்டியில் ஏறுங்கன்னு சொல்கிற மாதிரி தான் இந்த விஷயத்தை கோச்சார பலனாக சொல்கிறோம். ஆனால் அந்த வண்டிக்குடைய டிக்கெட் வாங்கிறது இருக்குல்ல, அது நீங்கள் எப்படி வாங்கியிருக்கீங்க, நல்ல ரிசர்வேஷன் பண்ணியிருக்கீங்களா, இல்லை ஏசியில் போட்டிருக்கீங்களான்னு எல்லாம் பிரித்து பார்க்குறது தான் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்தது தான். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்களுடைய குழந்தைகளையோ உங்கள் முதியவர்களையோ உங்களையோ சீர்படுத்துவதற்கு ஜோதிடரை அணுகி எங்களுடைய அனுபவத்தின் மூலமாக உங்களை நாங்கள் எப்படி எடுத்து சொல்கிறோமோ அதன்படி நம்பிக்கையோடு சென்று பாருங்கள். அந்த உத்தரகோச மங்கையில் இருக்கின்ற அந்த ஆதி சிவனும் அந்த மகாவிஷ்ணுவும் அங்கே இருக்கின்ற ஒரு மரகத லிங்கமும் உங்களை கண்டிப்பாக நல்ல உச்சநிலைக்கு எடுத்து போகும். காரணம் ஏன் உத்தரகோச மங்கையை சொல்கிறேன்னா, அதுதான் ஆதி காலத்தோட பழைய காலத்து கோவில், சிவாலயம் விஷ்ணு ஆலயம். அதற்கு மரகதலிங்கம் என்பது ஒன்று அங்கே இயற்கையாக அங்கே வச்சுருக்காங்க. அது ஒரு சிறப்பானது. நிறைய இடங்களில் மரகதலிங்கம் இருக்குது, ஆனாலும் அது சிறப்பு. ஏன் அந்த மரகதலிங்கத்தை இப்பொழுது சொல்கிறேன்னா, இந்த ஆவணி மாதம், இந்த செப்டம்பர் மாதமானது உங்களுக்கு அந்த கன்னியாராசிக்கும் அதே சிம்மராசிக்கும் இணைந்து போகும்போது கன்னியாராசியில் மகர கிரகத்துக்குடைய புதன் பகவானுடைய ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அமைந்திருப்பதனால் இந்த நேரத்தில் உங்களுக்கான மரமும் உங்களுக்கான நவரத்தினங்களும் கேட்டு தெரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வேண்டும். சிறப்பாக அமைத்து கொள்வதற்கு இயற்கையானது மரம் செடி கொடிகளாலும் உங்களுடைய எந்திரங்களாலும் உங்களுக்கு நவரத்னங்களாலும் எல்லா விஷயத்திலும் முடிக்கயிறை கூட உங்களை பாதுகாப்பதற்கான விஷயத்தை நம் முன்னோர்கள் மிக அற்புதமாக கூறியிருக்காங்க. அதுவன்படி நாங்கள் பல பேருக்கு பல விஷயங்களை செய்ய சொல்கிறோம். ஆனால் இதில் என்ன எங்களை ப என்னை பொறுத்தவரை என்னென்னா, நான் செய்வதை நீங்கள் செய்யுங்கள், உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் செய்து பழகுங்கள், உங்களோட பாரம்பரியத்தை நீங்கள் வகுத்து வளர்த்து கொண்டு போங்க சொல்கிறது தான் அந்த இடத்துல நான் ஸ்பெஷலிஸ்ட்.
அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டால் யாருமே சூட்சமத்தை அவங்க சூட்சமத்தை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நான் அவங்களுக்கு குருவாக இருக்கணும், அவங்க எங்கிட்ட வரணும். அந்த காலம்லாம் மாறி போச்சு. இப்போ கோடிக்கணக்கான பேர் அவங்கவுங்களுக்கு பார்க்கறதுக்கு நேரம் இல்லை, புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆகையினால வந்தவங்களை பொறுத்த வரையும் அதில் நிறைவாக பயணியுங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.